வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு நாம என்ன கதை கேட்க போறோம்? இன்னைக்கு நாம விடுகதைகளோட தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன விடுகதைகள் கேட்க போறோம்னு கேட்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க தூங்கும் போது தான் இதெல்லாம் கேட்கணும். தயவு செஞ்சு பார்த்து பார்த்து ஆன்சர் பண்ணாதீங்க. நீங்களா கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் இருக்கும், சரியா? இன்னைக்கு நாம என்ன விடுகதைகள் பார்க்க போறோம்னு கேட்கலாம். ஸோ நான் கேட்டு முடிச்சோடனே இந்த விடுகதைகளை நீங்கள் மறுபடியும் கூட பார்த்து உங்கள் ஆன்சர்ஸ் கரெக்டான செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி உங்கள் ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க, சரியா? சரி, இப்போ நாம் விடுகதைகளோட போகலாம், சரியா? முதல்ல மொரட்டு மீசைக்காரன் தண்ணிக்கடியில் தான் இருப்பான். யார் இவன்? மொரட்டு மீசைக்காரன் தண்ணிக்கடியில் தான் இருப்பான். யார் இவன்? உங்களுடைய 10 வினாடிகள். கெஸ் பண்ணுங்க குட்டீஸ். இவங்களுக்கு மீசை இருக்குமா? அப்புறம் இவங்க தண்ணிக்கு அடியில தான் இருப்பாங்களாம். ஸோ தண்ணிக்கு மேலே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தண்ணிக்கடியில் யார் மீசையோடு இருக்கிறது? ஸோ உங்கள் ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஷ்ரிம்ப், இறால். ஸோ ஷ்ரிம்ப் பார்த்துருக்கீங்கல்ல, அதுக்கு மீசை மாதிரி இருக்கும்ல. ஸோ அதை வச்சு தான் சொன்னேன். அப்புறம் ஷ்ரிம்ப் வந்து எப்போவுமே கடலுக்கு அடியிலேருந்து தான் எடுப்பாங்க. ஸோ பார்க்காதவங்க போய் யூடியூப்பில் ஷ்ரிம்ப் எப்படி நெட் போட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ மண்ணோட மண்ணாக சேர்ந்து தான் அந்த ஷ்ரிம்பை வந்து நெட்டில் வலை விரித்து பிடிப்பாங்க. ஸோ அடுத்த விடுகதைக்கு போகலாம். ஒரு வழியாய் காற்றை விழுங்குவான், மறு வழியாய் பாடுவான். யார் இவன்? ஒரு வழியாய் காற்றை விழுங்குவான், மறு வழியாய் பாடுவான். யார் இவன்? உங்களுடைய 10 வினாடிகள். ஸோ இவங்க ஒரு சைடாக காற்றை வந்து ஸ்வாலோ பண்ணிக்குவாங்களாம், இன்னொரு சைடாக பாடுவாங்களாம். ஸோ கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. இது ஒரு பொருளாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்க. நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் அந்த கெஸ்ஸோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. இப்போ உங்கள் ஆன்சர் கரெக்டானு பாருங்க. ஃப்ளூட், புல்லாங்குழல். ஆமாம் தானே? நீங்கள் காற்றை அப்படியே ஊதுவீங்க, அதை ஸ்வாலோ பண்ணிக்கும். ஆனால் நம்மளுக்கு கேட்கும்போது ஒரு சூப்பரான மியூசிக்காக கேட்கும். கரெக்டு தானே? சரி, அடுத்த விடுகதைக்கு போகலாம். காதோடு இருப்பான், ஆடிக்கொண்டு தான் பேசுவான். யார் இவன்? காதோடு இருப்பான், ஆடிக்கொண்டு தான் பேசுவான். யார் இவன்? உங்களோட 10 வினாடிகள். சரி, யாரு நம்ம காதோடு கூடவே இருப்பாங்க, அப்புறம் எப்பவுமே ஆடிட்டு தான் பேசுவாங்களா? ஏன் இவங்க நின்றுட்டு பேச மாட்றாங்க?
சரி, கெஸ் பண்ணுங்க, உங்கள் ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். கெஸ் பண்ணிட்டீங்களா? ஸோ கெஸ் பண்ண முடியாதவங்க இந்த வீடியோவை பாஸ் பண்ணி கூட நீங்கள் கெஸ் பண்ணலாம். சரி, உங்களோட ஆன்சர் கரெக்டானு பார்க்கலாமா? ஜிமிக்கி கம்மல் நம்ம அம்மா போட்டிருப்பாங்க, இல்லாட்டி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல. ஸோ ஜிமிக்கி கம்மல் வந்து ஒரு ஸ்பெஷல் திங் இருக்குது. அது வந்து நீங்கள் காதில் போட்டுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்ன க்ளூஸ்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா? சரி, அடுத்த விடுகதைக்கு போகலாம். உருகி உருகி பேசுவான், ஒரு நிமிடத்தில் காணாமல் போவான். உருகி உருகி பேசுவான், ஒரு நிமிடத்தில் காணாமல் போவான். இவன் யார்? சரி, உங்களோட 10 வினாடிகள் இதுதான். ஸோ கெஸ் பண்ணுங்க. நான் சொன்ன க்ளூஸ் வந்து ரொம்ப உருகி உருகி பேசுவாங்களாம், ஆனால் ஒரு நிமிஷம்தான் இவங்க காணாமல் போகிறதுக்கு. ஸோ கெஸ் பண்ணிட்டீங்களா? உங்கள் ஆன்சர் கரெக்டானு பார்க்கலாமா? குச்சி ஐஸ், ஐஸ் பாப்ஸ். ஆமாம் தானே, அப்படியே மெல்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் 1 மினிட்ல சாப்பிட்டு முடிச்சிடுவேன். கரெக்டா? ஸோ என்னோட க்ளூஸ் உங்கள் கெஸ்ஸோட மேட்ச் ஆகுதான். ஸோ அடுத்த விடுகதைக்கு போகலாம். காலையில் முழுவதும் தூக்கம், இரவு முழுவதும் கொண்டாட்டம். கண்கள் மட்டும் திரும்பாது, தலை முழுவதும் திரும்பும். அது யார்? காலையில் முழுவதும் தூக்கம், இரவு முழுவதும் கொண்டாட்டம். கண்கள் மட்டும் திரும்பாது, தலை முழுவதும் திரும்பும். அது யார்? உங்களோட 10 வினாடிகள். நல்லா யோசிங்க குட்டீஸ். காலையிலலாம் தூங்குமா? அப்பனா இது கண்டிப்பா நைட் ரோமிங் அனிமல்ஸா இருக்குமோ? அப்புறம் நைட் ஃபுல்லா ஜாலியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறம் கண்கள் வந்து திரும்பாதான், ஆனா தலையை திருப்போன்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அனிமல்ஸ் பேர்ட்ஸ் பத்தி கதை சொல்லட்டுமா கதைகள்ல கேட்டிருக்கீங்க, அதோட ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. கண்டிப்பா மேட்ச் ஆகும். ஸோ நான் நிறைய க்ளூஸ் கொடுத்துட்டேன். இப்போ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆந்தை. ஆமா தானே, அவல்ஸ்லாம் என்ன பண்ணும்? ஸோ காலையிலலாம் தூங்கும், நைட்லாம் தான் வேட்டையாடும். அப்புறம் அதோட கண்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு திரும்பாது, ஆனா தலையை அப்படியே ஃபுல் ரொட்டேஷன் இல்லாம 270 டிகிரி வரைக்கும் அதால திருப்ப முடியும். கரெக்ட் தானே? சரி, இப்போ நம்ம அடுத்த விடுகதைக்கு போகலாம். பொத்தி பொத்தி பாதுகாத்த மழை துளி தண்ணிக்கடியில் பத்திரமா இருக்கு. அது என்ன? பொத்தி பொத்தி பாதுகாத்த மழை துளி தண்ணிக்கடியில பத்திரமா இருக்கு. அது என்ன? ஸோ உங்களுடைய 10 வினாடிகள் கண்டுபிடிங்க குட்டீஸ். ஸோ மழை துளி வந்து பொத்தி பொத்தி ட்ரெஷர் மாதிரி பாதுகாக்கிறாங்க. ஸோ அது எங்க இருக்குன்னா தண்ணிக்கு அடியில ரொம்ப பத்திரமா இருக்காம். ஸோ கெஸ் பண்ணிட்டீங்களா?
சரி, இப்போ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். சிப்பிக்குள் முத்து. ஸோ உங்கள் அம்மா அப்பா கிட்ட போயிட்டு கேளுங்க, எப்படி ஒரு சிப்பிக்குள்ள முத்து உருவாகுதுன்னு. ஸோ யூடியூப்ல கூட அதுக்கு நிறைய ஆன்சர்ஸ் இருக்கு, போய் ரிசர்ச் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் விடுகதைக்கு நம்ம போகலாம். யாரும் போக முடியாத இடத்தில் கூட போய்விடுவான். குத்தினால் வலிக்கும் இவர்களை கொண்டு இருவரை சேர்க்கலாம். யார் இவர்கள்? யாரும் போக முடியாத இடத்தில் கூட போய்விடுவான், குத்தினால் வலிக்கும் இவர்களை கொண்டு இருவரை சேர்க்கலாம். யார் இவர்கள்? உங்களோட 10 வினாடிகள். நல்லா கெஸ் பண்ணுங்க. யாரும் போக முடியாத இடத்துக்கு கூட டக்குன்னு போயிடுவாங்க. அப்புறம் இவங்களை வச்சு குத்துனா கண்டிப்பா வலிக்கும். ஸோ ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் இவங்க 2 பேரை வச்சு நாம 2 பேரை சேர்க்கலாமா? ஸோ யார் இவங்க? கெஸ் பண்ணிட்டீங்களா? உங்க ஆன்சர்ஸ் கரெக்டா இருக்கான்னு பார்க்கலாம். ஊசி நூல், நீடில் அண்ட் த்ரெட். ஆமா தானே, கரெக்ட் தானே? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. ஏதாவது கிழிஞ்சு இருந்துச்சு, ரெண்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஊசி நூல் வச்சு ரெண்டுத்தையும் தச்சோன்னா அது ஜாயின் ஆகிடும். கரெக்டா? சரி, அடுத்த விடுகதைக்கு போகலாம். ஒரு முறை உன் பெயர் சொன்னால் போதும், பல முறை கத்தி சொல்லுவான். யார் அது? ஒரு முறை உன் பெயர் சொன்னால் போதும், பல முறை கத்தி சொல்லுவான். யார் அது? உங்களோட 10 வினாடிகள். நல்லா திங்க் பண்ணுங்க. உங்க பேரை ஒரு தடவை சொன்னா போதுமா? ஸோ அவங்களே நிறைய தடவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ அதுவும் கொஞ்சமா இல்லை, கத்தி சொல்லுவாங்களாம். ஸோ கெஸ் பண்ணுங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ ஆன்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எக்கோ, எதிரொலி. ஆமா தானே? நீங்க யாருமே இல்லாத இடத்துல ஒரு பெரிய மலைப்பகுதியில போயிட்டு உங்க பேரை சொல்லுங்க. அது என்ன பண்ணும்? திரும்பி உங்ககிட்டயே அந்த பேரை சொல்லி காமிக்கும். ஸோ ட்ரை பண்ணாதவங்க போய் ட்ரை பண்ணுங்க. அடுத்த விடுகதைக்கு போலாமா? வெளியில் முழுவதும் முரட்டுத்தனம், உள்ளே பார்த்தால் இனிப்பு முகங்கள். என்ன அது? வெளியில் முழுவதும் முரட்டுத்தனம், உள்ளே பார்த்தால் இனிப்பு முகங்கள். என்ன அது? ஸோ கெஸ் பண்ணுங்க குட்டீஸ். உங்களோட 10 வினாடிகள் இதோ. ஸோ யாருக்கு வெளியில ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கும், உள்ள பார்த்தா ரொம்ப ஸ்வீட்டான ஃபேஸஸ்ன்னு சொல்றாங்க. ஸ்வீட்டான ஃபேஸ் இல்லை, ஃபேஸஸ். ஸோ அது என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. ஸோ என்னோட க்ளூஸ் எல்லாம் உங்களோட கெஸ்ஸோட மேட்ச் ஆகுதா? சரி, ஆன்சர் போய் பார்க்கலாமா?
ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம். யாரெல்லாம் ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்க? சாப்பிடாதவங்க போய் சாப்பிடுங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? ஸோ ஜாக் ஃப்ரூட் வெளியே பார்க்கும்போது ரொம்ப கரடு முரடாக இருக்கும். அதுவே கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அதுவும் ஒரு ஃப்ரூட்டில் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குது தெரியுமா அது உள்ள. ஸோ நீங்கள் சாப்பிடாதவங்க போய் ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஊர் முழுக்க சுற்றினாலும் கற்றது ஒரு வார்த்தை தான், பேசுவதும் ஒரு வார்த்தை தான். யார் அவன்? ஊர் முழுக்க சுற்றினாலும் கற்றது ஒரு வார்த்தை தான், பேசுவதும் ஒரு வார்த்தை தான். யார் அவன்? உங்களுடைய 10 வினாடிகள். யார் அது ஊர் ஃபுல்லாக சுற்றினாலும் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுறது, அப்புறம் ஒரே ஒரு வார்த்தை தான் லேர்னும் பண்ணுதான். அந்த மாதிரி ஆள் யாரு? சரி, கெஸ் பண்ணுங்க. உங்க கெஸ் என்னோட க்ளூவோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. உங்க ஆன்சர் நம்ம செக் பண்ணலாமா? க்ரோ, காக்கா. ஆமா தானே? ஊர் முழுக்க சுற்றினாலும் ஒரு வார்த்தை தான், காக்கான்னு தான் கத்துது, கரெக்டா? ஸோ பேசுவதும் ஒரு வார்த்தை தான், கரெக்டா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன விடுகதைன்னு பார்க்கலாமா? ஐயோ, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? ஸோ 10 விடுகதைகளை நான் கேட்டிருக்கேன். ஸோ இது 4 தொடர்ச்சியாக போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் கெஸ் பண்ணி நான் சொல்கிற க்ளூஸோட அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ சம்டைம்ஸ் நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன், எனக்கே தெரியுது. ஸோ அதனால் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி உங்களோட கெஸ் கரெக்டான நீங்கள் க்ளூஸோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், சரியா? அடுத்த விடுகதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.